இதோ ஒரு நீளமான ஒரு வாக்கிய நிகழ்வு. பள்ளி முடிந்த மாலை பொழுதுகளிலும் வேலை இல்லா கோடை விடுமுறை நாட்களிலும் ராமேஸ்வரம் வந்து நிற்கும் ரயில் பெட்டிகளில் சிந்தி சிதறி கிடக்கும் செய்தித்தாள் பத்திரிகைகளை கொஞ்சம் கொஞ்சமாக பொறுக்கி சேர்த்து எடைக்கு போட்டும், புதிய பத்திரிகைகளை பயணிகளிடம் இங்கும் அங்கும் ஓடி ஆடி விற்றும், சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பத்திரமா அம்மா கையிலே கொடுத்து வைத்த சிறுவன் அப்துல் கலாம் பக்கத்து நகருக்கு படிக்க கிளம்பிய போது சேர்த்து வைத்த பணத்தை கேட்டு அவனது அம்மாவிடம் போய் நிற்க, அவளும் பக்கத்து வீடுகளில் ஓடியாடி சின்ன சின்ன வேலைகளை செய்து சம்பாதித்த பணத்தையும் சேர்த்து அந்த பணத்தோடு பெருந்தொகையாக தர கண்ணீர் மல்க நின்ற கலாமிடம் அவனது அம்மா சொன்னது, அம்மாண்ணா எப்பவும் கொடுக்கிறவங்க தான்ப்பா, வாங்கிக்க. ஆமா, அம்மாண்ணா எப்பவுமே கொடுக்கிறவங்க தானே, அதுதான் அம்மா. உருவை தந்த அம்மா உள்ளதை எல்லாம் தரமாட்டாளா? அம்மா அடி முடி தேடினாலும் அகராதியை புரட்டினாலும் ஆதி எந்த அர்த்தம் அறிய முடியாத அழகோவியம், அன்போவியம், உயிரோவியம், உணர்வோவியம் அம்மா. கணவன் சம்பாதித்து கொடுக்கும் ஆயிரம் ரூபாயை விட தன் பிள்ளை சம்பாதித்து தரும் பத்து ரூபாய் ஆக பெரியது ஒரு அம்மாவுக்கு. இது வாலி வர்ணிக்கும் அம்மா வரிகள். பசும் தங்கம் புது வெள்ளி மாணிக்கம் மணி வைரம் இவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா? விலை மீது விலை வைத்து கேட்டாலும் கொடுத்தாலும் கடை தன்னில் தாய் என்பு கிடைக்காதம்மா. ஈரைந்து மாதங்கள் கருவோடு என்னை தாங்கி நீ பட்ட அரும்பாடு அறிவேனம்மா. ஈரேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் உழைத்தாலும் உனக்கெங்கு நான் பட்ட கடன் தீருமா? உன்னாலே பிறந்தேனே அம்மா என்று அழைக்காத உயிர் இல்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. நேரில் நின்று பேசும் தெய்வம் பெற்ற தாயன்றி வேறொன்று ஏது? மறவாதே, உன்னிடம் எவ்வளவு சொத்து இருந்தாலும் உன் அம்மாவுக்கு நீதான் மிகப்பெரிய சொத்து.
சிறப்பான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதையும் சிந்தனையும்.